Hi friends, welcome back to our channel Rakshus tips. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டவுட்டை கிளாரிஃபை பண்ணக்கூடிய ஒரு வீடியோ தான். அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சி அப்படின்னு வரும்போது எல்லா பெண்களுக்குமே ஏதாவது ஒரு டவுட் வந்து அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணக்கூடாதா, இப்படி பண்ணால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சியில் நிறைய டவுட்டுகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து ஃபுல் ஸ்குவாட், அதாவது கால்களை மடக்கி ஃபோல்ட் பண்ணி கீழே ஃப்ளோரில் தரையில் உட்காரலாமா அப்படிங்கிறது நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இதை ஒரு டவுட்டாகவே நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட கிளாரிஃபை பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இந்த டவுட் வந்து உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கர்ப்ப காலத்தில் வரக்கூடிய சந்தேகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதுலேயும் ஃபர்ஸ்ட் சைல்டாக இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். அந்த வகையில் கர்ப்பிணி பெண்கள் வந்து தரையில் இப்படி கால்களை மடக்கி, அதாவது சம்மணம் போட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சம்மணம் போட்டு கீழே உட்காரலாமா அப்படின்னா தாராளமாக உட்காரலாம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா, இப்படி உட்காரதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நல்ல கால்களுக்கு வந்து நல்ல வலுவும் இடுப்புக்கு வந்து நல்ல வலுவும் கிடைக்கும். பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். ஸோ இதனால உங்களோட இடுப்பெலும்பு வந்து நல்லாவே வலுவாக இருக்கும். பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேபி வந்து மூமெண்ட் ஆன பிறகு, அதாவது பேபி மூமெண்ட் ப உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் இல்லையா, பேபி வந்து உள்ளே மூவ் பண்ண ஆரம்பித்த பிறகு நீங்கள் இந்த மாதிரி எப்போவுமே அதிக நேரங்களில் உட்காரும்போது பேபிக்கு வந்து மூவ் பண்ணுறதுக்கான அந்த ரூம், அதாவது இந்த இட வசதி வந்து கிடைக்காது. ஏன்னா நம்ம கால்களை மடக்கி நம்ம ஒரு மாதிரி சுருக்கி உட்காரும்போது குழந்தை வந்து உள்ளே மூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படலாம். ஸோ அதனால் ஃபுல் டைம் யாருமே இப்படி உட்கார போகிறது இல்லை இல்லையா. ஸோ அதனால் ஃபுல் டைம் உட்கார உட்கார போகிறது இல்லை அப்படிங்கிறதுனால இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. தாராளமாக நீங்கள் வந்து ஒரு கொஞ்ச நேரம் இப்படி உட்கார்றது அப்படிங்கிறது கர்ப்ப காலத்தில் ஒரு தவறான விஷயமே கிடையாது. இன்னும் நான் சொல் சொன்ன மாதிரி இது வந்து உங்களுடைய இடுப்பெலும்புக்கும் உங்களோட கால்கள் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகிறதுக்கும் நல்ல ஒரு எக்ஸசைஸாகவே இது இருக்கும். இது வந்து ஒரு ஃபுல் ஸ்குவாட் மாதிரி உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் இது ரொம்ப நேரத்துக்கு நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது குழந்தைக்கு மூமெண்ட் வந்து பண்ணுறதுக்கு தேவையான இடவசதி இல்லாமல் போயிடும். அதே மாதிரி இப்படி கீழே உட்காந்து எழுது எழுந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அதுக்கு வந்து உங்களோட கைகளை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் கீழே உட்காடுறீங்க அப்படின்னா படக்குன்னு அப்படியே உட்காந்துடக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் கைகளை கீழே வச்சு தாங்கி ஃபஸ்ட்டு உங்கள் இடுப்பை கீழே இறக்கி மெதுவாக அப்படியே உட்காரணும். இல்லை ஃபஸ்ட்டு ஒரு செவ் ஒரு வால் இருக்குது அப்படின்னா, இல்லை ஒரு சோஃபா இருக்குது அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் உட்காந்து லைட்டாக சப்போர்ட் பண்ணி உட்காந்து அப்புறமா நீங்கள் வந்து தள்ளி வந்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு உங்கள் கைகளை பயன்படுத்தி ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு தான் நீங்கள் மெதுவாக உட்காரணும், மெதுவாக எழுந்துக்கணும். என் எழுந்துக்கும் போதுமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியே கைகளை வந்து கீழே வச்சு ஒரு சப்போர்ட் கொடுத்து தான் நீங்கள் மெதுவாக எந்திரிக்கணும். இல்லை வேறு யாராவது சப்போர்ட்டுக்கு இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கணுமே தவிர படக்குன்னு எழுந்துக்கிறது படக்குன்னு உட்கார்றது மட்டும் செய்யக்கூடாது. மற்றபடி கீழே வந்து ஃப்ளோரில் காலை மடக்கி உட்கார்றது பெரிய தப்பு கிடையாது. கொஞ்சம் ப்ரெக்னென்சி, அதாவது மாதங்கள் அதிகமாக அதிகமாக உங்களாலேயே அப்படி கம்ஃபர்ட்டாக உட்கார முடியாது, வயிறு வந்து இடிக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. பாய், thank.